அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, கட்டாயம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைக்காலஜியில் ஸ்வாட் அப்படிங்கிற தலைப்பை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்வாட் இப்போ வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்குது. நான் ஏன் இன்றைக்கி இந்த ஸ்வாட் எடுத்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, இது எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையிலையும் ரொம்ப நெருங்கிய தொடர்புடைய ஒரு டாபிக். இப்போ இந்த ஸ்வாட்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டெட்டில் நீங்கள் பழைய கொஸ்டின் எடுத்து பாருங்கள். ஸ்வாட் அப்படிங்கிறது எதுக்காக அந்த ஸ்வாட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கீழே அதுக்கு பதில் தன்னை எறிதல். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் எதை குறிக்குது, டபிள்யூ எதை குறிக்குது, ஓ அப்படின்னு அதை செப்பரேட் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. அதனால் இன்றைக்கி அந்த டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலிருந்து நம்ம மேலும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இந்த ஸ்வாட்னா என்ன அப்படின்னா, இந்த ஸ்வாட் அப்படிங்கிறது எதுக்கு உதவுது அப்படின்னா, தன்னை எறிதல், அதாவது நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கிறது அப்படி தான் தன்னை எறிதல். தன்னை எறிதலோடு தொடர்புடைய ஒரு டாபிக் தான் இந்த ஸ்வாட் அப்படிங்கிறது. அதாவது ஏன் தன்னை எறிதல் பண்ணணும் அப்படின்னா, எல்லா மனிதர்களுமே ஒரு வேலையை செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் தன்னை எறிந்தவர்கள் மட்டும்தான் அந்த செயலை வெற்றிகரமாகவும் பிறர் பாராட்டும்படியாகவும் புகழடையும் விதத்துலையும் செஞ்சு முடிக்கிறாங்க. சரி, இப்போ தன்னை எறிதல்னா என்ன ஃபஸ்ட்டு முதல்ல அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ஸ்வாட்டுக்கு விரிவாக்கம் என்னன்னு பார்ப்போம். எஸ் அப்படின்னா ஸ்ட்ரென்த், பலம். அடுத்து டபிள்யூ அப்படின்னா வீக்னஸ், பலவீனம். அதே மாதிரி ஓ அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் தான் ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்து டி அப்படின்னா த்ரெட்ஸ், பயங்கள், அச்சுறுத்தல்கள். அப்போ இந்த ஸ்வாட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட பலம், நம்மளோட பலவீனம், அதுக்கப்புறம் அந்த பலவீனத்தை நம்ம வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள், அந்த பலவீனத்தை வெற்றி கொள்வதற்கு நம்ம சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகளை பயன்படுத்துகிறப்ப இடையூறாக வந்து தடுத்து அச்சுறுத்தக்கூடிய அச்சுறுத்தல்கள். இதை முழுசு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டாலே கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். முதல்ல தன்னை எறிதல்னால் என்ன அப்படின்னா, தன்னுடைய நிறை குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தான் தன்னை எறிதல். இப்போ எல்லாரும் பார்த்திங்கன்னா நம்மளோட நிறையை வந்து ஏற்றுக்குவோம், ஆனால் ஒருத்தரோட நம்மளோட குறையை வந்து ஏற்றுக்க மாட்டோம். யார் ஒருவர் தன்னோட நிறையும் குறையும் எப்படி இருக்குதோ அப்படியே ஏற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தன்னை எறிதல் அப்படிங்கிற பண்பு முழுவதுமாக தெரியும். இப்போ ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்மளோட இலக்கு, ஒரு இலக்குன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா, அந்த இலக்கை வந்து நம்ம அடையிறதுக்கு நம்ம வந்து திட்டமிடுறப்ப முதல்ல ஸ்வாட்டை பயன்படுத்தணும். இந்த ஸ்வாட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இது உங்களோட இலக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்ட்ரென்த்து. அப்போ பார்க்குறப்ப முதல்ல உங்கள்கிட்ட என்ன பொருளாதாரம் இருக்குது, உங்கள்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது, உங்களோட வருமானம் என்ன, அந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் யார் யாரெல்லாம் உதவி செய்வா, அது வந்து ஆள் உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும், அல்லது ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், யாரெல்லாம் உங்களுக்கு பண்ணுவாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்ட்ரென்த்து. அடுத்து வீக்னஸ். அப்போ வீக்னஸ் அப்படிங்கிறப்ப எது எது உங்களோட இது, அப்போ உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்கள்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, அப்போ இவ்வளோ பணம் பத்தாமல் இருக்குது, அடுத்து வந்து இந்தந்த வேலைகளை செய்யணும், ஸோ இதுக்கெல்லாம் எனக்கு ஆள் இல்லை, ஸோ அப்போ அந்தோட குறைகள், அப்போ இதெல்லாம் நம்ம ஒரு வேலை ஒர்க்கிங் எம்ப்ளாயாக இருக்கலாம். ஸோ என்னால் இருந்து அந்த வேலையை செய்ய முடியாது, யாரை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறது, ஸோ மேலும் இவ்வளோ பணம் இதில், ஸோ எப்படி வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு 20 லட்ச ரூபா வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது, மேலும் 10 லட்ச ரூபா என்கிட்ட இல்லை, அது என்னோடய குறை, அது எப்படி இது பண்ண போகிறேன், எப்படி அதை வந்து நான் வந்து கலெக்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது உங்களோட அந்த வீக்னஸ் ஒரு வருது. அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ யார் யார்கிட்டயெல்லாம் அந்த உதவியை கேட்கலாம். ஸோ அப்போ பண உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்ட கேட்கலாமா, சொந்தக்காரங்கள்ட்ட கேட்கலாமா, அல்ல நம்மள்ட்ட கொஞ்சம் ஜுவல்ஸ் இருக்குது அதை வச்சு நம்ம வந்து இது பண்ணலாமா. ஸோ எந்தெந்த வகையிலெல்லாம் நம்மளோட அந்த குறையை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தேடுறீங்க. அடுத்து அச்சுறுத்தல்கள். அவங்கள்ட்ட போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்களோ, ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம நகையை வச்சு பணம் வாங்கினா அதை திரும்ப கட்டி நம்மளால் அதை மறுபடியும் மீட்ட முடியுமா, அல்லது ஸோ அப்படி உங்களுக்கு பலவிதமான அச்சுறுத்தல்கள். ஸோ அந்த நிறையா வந்து நீங்கள் உங்களுக்கு நிறைய இடைஞ்சல்கள், என்னென்ன இடையூறுகள்லாம் இருக்குது, ஸோ இதெல்லாம் கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி டேக்கிள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முழுமையான திட்டமிட்டு அதுக்கெல்லாம் ஒரு பக்கா பிளான் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களோட இலக்கை வந்து அடைஞ்சிடலாம் கட்டாயம்.
அப்போ தன்னோட நம்ம அந்த ஸ்வாட் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளோட நிறைய ஸ்ட்ரென்த்தை மேலும் மேலும் ஸ்ட்ரென்தன், நல்லா வலுப்படுத்தணும். அதாவது பலவீனத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம எது எது பலவீனமாக இருக்கோ அதெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு நம்மளோட பலவீனத்தை பலவீனப்படுத்தணும். ஸோ இதான் இதோட நோக்கம். இப்போ நீங்கள் இப்போ நம்ம டெட் எக்ஸாமுக்கு வருவோம். ஸோ இப்போ tetexam அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் பல கருத்து இருக்குது. எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும். இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சைக்காலஜி ஏன் படிக்கணும்? இப்போ வந்து பேப்பர் 1 எடுத்துக்கலாம். இப்போ வந்து தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், மேக்ஸு, சயின்ஸ், சோசியல் இதெல்லாம் வந்து நியமன தேர்வில் வரும். ஸோ சைக்காலஜி படிக்கிறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம், அது படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட்டாயம் சொல்லுவாங்க. இந்த சைக்காலஜி அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சு நல்லா படிச்சிங்க அப்படின்னா எக்ஸாமுக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் உதவும். அதை விட நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சராக இருக்கிறப்ப, ஸோ உங்களோட ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். லைஃப்பில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளோட குடும்ப நண்பர்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, ஸோ நம்ம வாழக்கூடிய எல்லா சூழலையும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணுறதுக்கான நிறைய ஐடியாவை இது உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த வீடியோ நான் எதுக்கு உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்னா, டெட் எக்ஸாமை பற்றி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ tetexam எப்படி இது பண்ணுறது, இப்போ எப்படி வந்து நம்ம அதில் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்து நம்ம பாஸ் பண்ணுறது, எப்படி அடுத்த நிலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் எப்போ வந்து நியமன தேர்வு கிளியர் பண்ணி போஸ்டிங் போகிறது, அடுத்தடுத்த லெவல் போவோம். இப்போ முதல் லெவலில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த tetexam பொறுத்தளவில் இப்போ ஸ்வாட் வச்சு நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல உங்களோட இலக்கு அப்படின்னு இங்கே ஒன்று கட்டாயம் இருக்கும். ஸோ இப்போ இலக்கு அப்படின்னு எப்பயுமே நம்மளோட இலக்கு எப்பயுமே கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட இலக்கு ஒரு மினிமம் லெவலில் இருந்தால் நீங்கள் அதை அச்சீவ் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, டெட் எக்ஸாமில் வந்து 82 மார்க் எடுக்கணும்னா நீங்கள் 82 எய்ம் பண்ணி படிக்கக்கூடாது. எல்லாருமே முதல்ல ஒரு எக்ஸாம் எழுதி முடித்தோடனே, அதாவது நீங்கள் எல்லோரும் நிறைய எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, ஒரு காம்படிட்டிவ் டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கலாம், டெட் எழுதியிருக்கலாம், டிஆர்பி எழுதியிருக்கலாம். கட்டாயம் நீங்கள் அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5 கேள்விலேருந்து 10 கேள்வி வரைக்கும் நமக்கு நல்லா தெரிஞ்ச கேள்வியை நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டு வந்திருப்போம். நல்லா நீங்கள் பாருங்கள் கட்டாயம். அப்போ இப்போ tetexam நீங்கள் பாஸ் பண்ணணும் 82 அப்படின்னா 82 இலக்கு வச்சு படிக்கக்கூடாது. நீங்கள் 100 மார்க்கு இலக்கு வச்சு படிக்கணும். நான் 100 எடுப்பேன். ஸோ அப்போ 100க்கு நான் எய்ம் பண்ணி படிக்கணும். அப்போ தான் ஒரு 5 மார்க் 10 மார்க் குறைஞ்சாலும் 90 வந்து நிற்கும். போன தடவை நிறைய பேருக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஒரு கீ விட்டப்போ எல்லாருக்கும் பாஸ் மார்க் வந்தது, சில பேருக்கு ஃபெயில் மார்க் வந்தது.
அதுக்கப்புறம் வந்து கீ ரீஅரேஞ்ச் பண்ணப்போ நிறைய பேருக்கு 4 மார்க்லேருந்து 5 மார்க் வரைக்கும் கூடிச்சு, சில பேருக்கு 3 மார்க்லேருந்து 4 மார்க் வரைக்கும் குறைஞ்சிச்சு. ஸோ அதனால் எப்பயுமே நம்ம வந்து அந்த சேஃப் ஜோனை ரீச் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் 100ன்னு இலக்கு வச்சு படித்தாதான் உங்களுக்கு 90 மார்க் வரும். அதில் வந்து நம்ம கீ சேஞ்ச் பண்ணி முன்ன பின்ன வந்தால் கூட உங்களுக்கு 85 மார்க் டு 90 மார்க்கு குறையாமல் வரும். சரி, இப்போ இந்த tetexam எழுத போகிறதுல எப்படி நம்ம ஸ்வாட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். கட்டாயம் நீங்கள் 5 பாடம் உங்களுக்கு tetexam பார்த்தீங்கன்னா Tamil, English, psychology, social science, maths science. So அந்தந்த பிரிவில் உள்ளவங்க உங்களுக்கு அந்த சோசியல் சயின்ஸ்னால் 4 பிரிவு, சயின்ஸ்னால் 5 பிரிவில் எழுத போகிறீங்க. இதில் கட்டாயம் உங்களுக்கு ஏதாவது குறைஞ்சது 2 அல்லது மினிமம் 1வது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஸோ அது எந்த ஏரியா, ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்ட்ரென்த்து எந்த ஏரியா நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். எப்படி? இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இங்கிலீஷ் நல்லா வரலாம், ஒருத்தருக்கு சைக்காலஜி நல்லா வரலாம், ஒருத்தருக்கு தமிழ் நல்லா வரலாம், ஒருத்தருக்கு மேக்ஸ் சயின்ஸ். ஸோ ஏதோ 1 2 ஒரு டாபிக் 2 டாப்பிக்கில் நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பீங்க. அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ உங்கள் ஸ்ட்ரென்த்து இதில் நான் கட்டாயம் 30 மார்க்கு நிச்சயம் எடுத்துருவேன், தவறுனா 25வது எடுத்துருவேன் அப்படின்னு கட்டாயம் உங்களுக்கு 2 பாடம் நிச்சயம் இருக்கும். அந்த 2 பாடத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அது எந்த 2 பாடம் நிச்சயம். ஸோ அதை அந்த 30ங்கிறது என்னதான் கஷ்டமாக கேட்டாலும் நான் 25க்கு கீழே குறைய மாட்டேன் அப்படிங்கிறத 2 பாடத்தை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட வீக்னஸ், அப்போ மீதி 3 பாடம் உங்களுக்கு வீக்னஸ், 3ஆக இருக்கலாம் 2ஆக இருக்கலாம். அந்த வீக்னஸை எப்படி நான் சரி பண்ண போகிறேன்? அப்போ வீக்னஸை கண்டுபிடிச்சிட்டிங்க. ஸோ இப்போ வீக்னஸ் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ நான் சைக்காலஜியில் வீக்காக இருக்கேன், இப்போ சயின்ஸில் வீக்காக இருக்கேன் அப்படின்னா ஸோ இது என்னோடய வீக்னஸ். ஸோ அந்த வீக்னஸுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது? இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் புக்ஸை ரெஃபர் பண்ணலாம், இன்னும் என்னோடய படிக்கிற நேரத்தை அதிகப்படுத்தலாம், இன்னும் என்னோடய லெவல், அதாவது புரிதல் நிலையை அதிகப்படுத்தி படிக்கலாம், ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வந்து குரூப் டிஸ்கஷன் பண்ணலாம், இல்லை வந்து ஒரு கம்பைன் ஸ்டடி பண்ணலாம், அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஏதாவது ஒரு சென்டரில் வந்து கிளாஸ் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்லை ஒரு மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம். ஸோ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னன்னு நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறது எல்லாம் எல்லாருக்கும் பொருந்தாது, உங்களுக்கு எது அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்போ உடனே த்ரெட்ஸ், அச்சுறுத்தல்கள், நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப உடனே என் ஃப்ரெண்டுகிட்ட போய் டிஸ்கஸ், இதை போய் நான் கேட்டால் அவன் என்னை என்ன நினைப்பானோ, இது கூட தெரியலன்னு அவன் என்னை நினைப்பானோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு தயக்கம், அதான் அச்சுறுத்தல்.
அவன் நம்மளை என்னை என்ன நினைப்பானோ அப்படின்னு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு தயங்கலாம். ஒரு கம்பைன் ஸ்டடி பண்ண கூப்பிட்டோம்னா அவங்க நமக்கு வருவாங்களோ, அது அல்லது நம்ம அவங்க வீட்டுக்கு போனால் நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்களோ, இல்லை நம்ம வீட்டுக்கு அவங்க வந்தால் அவங்கள என்ன சொல்லுவாங்களோ இப்படின்னு உங்களுக்கு பலவிதமான குழப்பம் உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி ஒரு கோச்சிங் சென்டருக்கு போகலான்னா இப்போ ஒரு மெட்டீரியல் வாங்கினா அதுக்கு ஒரு 500 ரூவா பணம் வேணும். அல்லது ஒரு டெஸ்ட்டு போகலாம்னா அதுக்கு ஒரு 500 ரூவா. இந்த பணம் எனக்கு யார் கொடுப்பா, ஸோ யார்கிட்ட போய் கேட்குறது? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பல அச்சுறுத்தல்கள் கட்டாயம் இருக்கும், பயங்கள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி டேக்கிள் பண்ண அப்படிங்கிற நீங்கள் தான் கண்டுபிடிச்சி, ஸோ நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எல்லாருமே 90க்கு மேலே எடுத்து கட்டாயம் நீங்கள் பாஸ் பண்ணணும். ஸோ இந்த நம்மளோட காமெடிலாம் சொல்கிற மாதிரி எது பண்ணுனாலும் அதை பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணி பண்ணால் தான் ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த பிளானிங்குக்கு இந்த ஸ்வாட் அப்படிங்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணுங்கள் கட்டாயம். நிறைய இப்போ சக்ஸஸ் பண்ணவங்களாம் நிறைய ஐடியா சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு தான் செட் ஆகும். உங்களுக்கு என்ன செட் ஆகும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு செட் ஆகிறது உங்களுக்கு செட் ஆகாது, உங்களுக்கு செட் ஆகிறது இன்னொருத்தருக்கு செட் ஆகாது. உங்களுக்கு என்ன முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தான் கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும், தயார் பண்ணணும். நீங்கள் சைக்காலஜியை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 யூனிட்ஸ் தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு யூனிட்லேயுமே பார்த்தீங்கன்னா டாபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 12 டாபிக் தான் இருக்குது. அந்த டாப்பிக்கை முழுவதுமாக நீங்கள் உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணாலே 30க்கு 30 ஈஸியாக வாங்கிடலாம். நீங்கள் மற்ற பாடங்களை கம்பேர் பண்ணுறப்ப ஒவ்வொரு பாடத்துக்குமே நீங்கள் நிறைய புத்தகங்களை படிக்கணும். ஸோ இப்போ ஒரு ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு 7 புஸ்தகம் படிக்கணும். தமிழ் எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு இதுக்கும் 7 புஸ்தகம். மேக்ஸு, அப்போ சயின்ஸ் எடுத்துக்கிட்டால் இன்னும் வாஸ்ட்டு, 6த்துலேருந்து 10th வரைக்கும் நீங்கள் படிக்கணும். இப்போ பேப்பர் 2லாம் பார்த்தீங்கன்னா 11th 12த்தும் போகிறாங்க. 11th 12th போனீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸில் 11th 4 book இருக்குது, கெமிஸ்ட்ரியில் இருக்குது, எல்லாம் சேர்த்திங்கன்னா அதுவே 10-12 புக்கு வந்துடும். ஸோ நம்ம 30 மார்க்குக்கு எவ்வளோ புக்கை படிக்கிறது? ஸோ இது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எது நம்மளோட ஸ்ட்ரென்த்து, எது நம்மளோட வீக்னஸ், எதை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும், எதை நம்ம இன்னும் அதிகப்படுத்தணும், எதை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுங்க. பண்ணி கட்டாயம் நீங்கள் அதுபடி படிங்க. இன்னொன்று என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்டு சொல்லுவான், நான் டெய்லி 10 மணி நேரம் படிக்கிறேன். இன்னொருத்தன் சொல்லுவான், நான் அங்கே கிளாஸ் சேர்ந்து படிக்கிறேன், இங்கே கிளாஸ். நீங்கள் அதுக்கெல்லாம் எதுக்கும் பயப்படக்கூடாது. ஸோ கோச்சிங் சென்டர் போய் பாஸ் ஆகாதவங்களும் இருக்காங்க, வீட்டிலே படித்து பாஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம எங்கே போனாலும் நம்மளோட எஃபோர்ட் கட்டாயம் போடணும். என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணாலே ஈஸியாக கட்டாயம் நல்லா நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, tetexam pass பண்ணி எங்கே கவர்மெண்டில் போஸ்டிங் போடுறாங்க, ஏன் அதை போய் பாஸ் பண்ணணும்? நிறைய பேர் நீங்கள் அதெல்லாம் காதுலேயே வாங்கக்கூடாது. நிறைய எய்டட் ஸ்கூல்ஸில் இப்போ வரைக்கும் போஸ்டிங்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட்லேயுமே நிறையா வந்து அடுத்து வரக்கூடிய வருஷங்களாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நிறைய வேக்கன்சி இருக்குது. கவர்மெண்ட் வந்து திடீர்னு இப்போ 19,000 வேக்கன்சி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவாக நினைப்போம், கட்டாயம் நடக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் நல்லா படிங்க, நல்லா படிக்கணும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் நிறையா இருக்காங்க. ரொம்ப சின்ன வயசு. நான் பார்த்தேன் ஒரு சில சப்ஜெக்டில் 2002, 2001லாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் நிறைய உள்ளே வர்றாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் படிக்கிறாங்க. போட்டிகள் அதிகமாகிட்டே போகுது. ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம ஒரே மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலே நீங்கள் ஈஸியாக போயிடலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து நான் படித்த காலத்துலேருந்தே நிறைய கொஸ்டின்ஸ் பார்க்குறேன். ஸோ நான் வந்து எக்ஸாம் எழுதி இப்போ கவர்மெண்ட் ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக தான் நான் இருக்கேன். நான் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நான் முன்னாடி நான் ப்ரிப்பேர் பண்ண காலத்தில் நிறைய எக்ஸாம்ஸ் பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சாலும் அந்த கொஸ்டின்ஸ் பார்க்குறேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவங்க ஒரு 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 தடவையும் அந்த எக்ஸாமோட ட்ரெண்டை மாற்றிக்கிட்டே போகிறாங்க. ஸோ நான் அதை தொடர்ந்து ஃபாலோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ டாபிக்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ சைக்காலஜிலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்து படித்த காலத்தில் உள்ள டாப்பிக்லாம் இப்போ புது டாபிக் நிறையா இருக்குது. ஸோ இப்போ 2022 பார்த்தீங்கன்னா சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 10 யூனிட்டில் 4 யூனிட்டு புதுசாக சேர்த்துருக்காங்க. ஸோ அந்த 4 யூனிட்டுங்கிறது ரொம்ப புதுசாக இருக்குது. நிறைய தியரிஸ் புதுசாக இருக்குது. ஸோ இன்னும் சில கோச்சிங் சென்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய மெட்டீரியலவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்டேட்டே ஆகலை. ஸோ அப்போ நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் சேர்ந்தாலும் அவங்களோட குவாலிட்டியை செக் பண்ணுங்கள். எங்கே வேணாலும் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சேருங்க. உங்களுக்கு எந்த பாடம் வீக்னஸோ அதை நீங்கள் சேருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரீசெண்டாக வந்து நான் அந்த எல்லா கொஸ்டின் நான் பார்ப்பேன். டெட்டு கொஸ்டின் பார்ப்பேன், நியமன தேர்வு கொஸ்டின் பார்ப்பேன், பிஜிடிஆர்பி. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு நிறைய கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், டிஆர்பிக்கு ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு எஜுகேஷன் சைக்காலஜி ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட படித்து அவங்க நிறைய பேர் அரசு பணியில் இருக்காங்க. அதனால் எனக்கு ஓரளவு இந்த கொஸ்டின் அனாலிசிஸ்லாம் போட்டு இப்போ இது பார்த்துருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு யாராவது நீங்கள் சைக்காலஜியில் நான் கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் மெட்டீரியல்ஸ் இருக்குது உங்களுக்கு. ரொம்ப மினிமம் காஸ்ட்டில் ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த மேலே உள்ள டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிளாஸஸ் இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப மினிமம் உங்களுக்கு அந்த ஜெராக்ஸ் காஸ்ட் ரொம்ப மினிமம் லெவலில் தான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் இருக்குது, நீங்கள் பண்ணிக்கலாம், நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா படிங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட்டோடு படிக்கணும். ஸோ ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சது நான் இப்போ உள்ள காலத்தில் நம்மளை எல்லாமே கீழே போட்டு அமுக்குற மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரியான சூழல் தான் நம்மளை சுற்றி இருக்குது. நீங்கள் நல்லா உங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுனா கூட இந்த தன்னை எறிதல் அப்படிங்கிற தெளிவாக இருக்கவங்க அவங்க டிஸ்கரேஜே ஆக மாட்டாங்க. அப்போ தன்னை எறிதல் உங்களை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு இலக்கு நோக்கி போகிறப்ப யார் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்கள் கட்டாயம் எந்த சூழலையும் டிஸ்கரேஜ் ஆக மாட்டீங்க. டிஸ்கரேஜ் ஆகக்கூடாது. நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ நல்ல விஷயங்களை நினைக்கணும், நல்ல நண்பர்களோடு இருக்கணும், நல்ல மற்றவங்களும் நல்ல உறவுகளை வளர்க்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அது மாதிரி நீங்கள் அப்போ மற்றவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய எதிர்பார்க்குறப்ப நீங்களும் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். அதனால் நல்லா படிங்க. எக்ஸாம்ஸ் வந்து சீக்கிரம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அடுத்து வந்து டெட்டு தான் ஃபஸ்ட்டு வரப்போகிற மாதிரி, இப்போ பிஜியை விட டெட்டு தான் முன்னாடி வரப்போ எது முன்னாடி வருதோ, ஸோ நம்ம ஏதோ ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப கட்டாயம் நம்ம வந்து நல்லா வந்து இது பண்ணலாம். இதில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, வேர் டு ஸ்டடி வீடியோ போடுங்க, ஒவ்வொரு டாப்பிக்கு வீடியோ போடுங்க. நிறைய கமெண்ட்ஸ் படித்து பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி ஆக்க நிலைநிறுத்தம் வீடியோ போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். கட்டாயம் அந்த வீடியோவை நீங்கள் போய் நிச்சயம் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரும். ஸோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாத்துக்கும் நல்லா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ நான் அதை வந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோவில் கட்டாயம் கொடுக்குறேன். எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுக்குறேன். எல்லோரும் நல்லா படிங்க. நிறைய மார்க் வாங்கி விரைவிலேயே அரசு பள்ளி ஆசிரியராக நீங்கள் கூடிய விரைவில் ஆகுவதற்கு என்னோட மனமார்ந்த முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.